அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துடைய அடுத்த முதல்வர் யாரு அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு தற்போது வெளியாகி மிகப்பெரிய அளவில் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்குங்க. 2026வது தேர்தல் முடிவுகள் பற்றி பல்வேறும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வரக்கூடிய பட்சத்தில் பல்வேறு அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகளையும் நடத்தி வந்துட்டுருக்கு. அதில் தமிழகத்தினுடைய அடுத்த முதல்வர் யாரு அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை எகிற வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது பற்றிய முழு தகவலோடு இன்னும் பரபரப்பான சட்டமன்ற தேர்தல் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வரவிருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க போவது யார் அப்படின்ற பெரும் எதிர்பார்ப்பு நீடித்து வந்துட்டு இருக்குங்க. இந்த சூழல்ல சாணக்கியா நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் மு.க. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான், விஜய் அப்படின்னு 4 பிரதான முதலமைச்சர் வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்காங்க. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் அப்படின்னா திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தனித்து நிற்கக்கூடிய நாம் தமிழர் கூட்டணியை கட்டமைக்க ஆர்வம் காட்டி வரும் தமிழக வெற்றி கழகம் என போட்டி உருவாகியிருக்கிறது. இதில் 2017வது ஆண்டுல இருந்தே அதே கூட்டணியை தக்க வைத்து கொண்டு தொடர் வெற்றிகளையும் குவித்து பலம் வாய்ந்த அணி அப்படின்ற பிம்பத்தை திமுக கூட்டணி உருவாக்கியும் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போதைய சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் எழ ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த 4 முனை போட்டி அப்படிங்கிறது யாருக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கவிருக்கிறது அப்படிங்கிற பற்றின பல தகவல்களும் பார்த்தீங்கன்னா எகிரி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். NDA கூட்டணியில் பலம் மிக்கதாகவும் உருவாக்கியிருக்கக்கூடிய பட்சத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும் ஒருவித குழப்பமான சூழல்ல தான் இருந்திருக்கிறது. ஆனால் மறுநாள் மதுராந்தகத்தில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ஏராளமான கட்சி தலைவர்கள் ஒரே மேடையில் ஏறி தங்களுடைய பலத்தை காண்பித்து விட்டாங்க. இது திமுக கூட்டணிக்கு சரியான போட்டியை அளிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி தயாராகி விட்டது என்ற பிம்பத்தை உருவாக்கியிருக்கிறது. அதே சமயம் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்கு வங்கியை ஆராய்ந்து பார்த்தா திமுக கூட்டணியின் கை சற்று ஓங்கியே இருக்கிறது. வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனித்து போட்டி அப்படின்ற முடிவை செய்துவிட்டு ஒரே மேடையில 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை நிறுத்தி வாக்கு சேகரிக்கும் பிரம்மாண்ட திட்டத்துல ஈடுபட்டிருக்கிறார். தற்போதைய சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தின் நிலைதான் குழப்பத்திலேயே தொடர்கிறது. ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் ஆட்சியில் பங்கு என்ற கவர்ச்சியூட்டும் அறிவிப்பை வெளியிட்டும் பெரிதாக ஈடுபடல. தவெகவுடன் கைகோர்த்த எந்த ஒரு கட்சியும் வந்து முன்வரவில்லை அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போதைய சூழ்நிலையில பார்த்தோம் அப்படின்னா தவெகவினர் பல்வேறு வியூகங்களையும் வந்து தேர்தலுக்காக வகுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா தனித்து போட்டி அப்படின்ற ஒரு சூழல் வந்து உருவாகுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து மக்கள் மத்தியில எழுந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். வழக்கம் போல பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனித்து போட்டி என்று முடிவு செய்துவிட்டு ஒரே மேடையில் 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை நிறுத்தி வாக்கு சேகரிக்கக்கூடிய திட்டத்தில் ஈடுபட்டிருந்தாலும் தற்போதைய சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தின் நிலைதான் குழப்பத்திலேயே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்சியில பங்கு அப்படின்ற கவர்ச்சியூட்டும் அறிவிப்பை வெளியிட்டும் பெரிதாக எந்த ஒரு கட்சியும் பார்த்தீங்க அப்படின்னா தவெகவுடன் கைகோர்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கலை. அதே சமயம் அதிமுகவில் இருந்த சில மூத்த தலைவர்களை தங்கள் வசமாக்கி இருக்காங்க. ஒருவேளை இவர்கள் தனித்து நின்றாலும் அவருக்கான திரையுலக நட்சத்திர அந்தஸ்து, இளைஞர்கள், பெண்கள் மத்தியிலான ஈர்ப்பு, முதல் தலைமுறை வாக்காளர்கள் மற்றும் ஜென் இசட் தலைமுறையின் மாற்று அரசியல் பார்வை போன்றவை விஜய்க்கு சாதகமாகவே இருக்கிறது. இதனால பிரதான திராவிட கட்சிகள் மற்றும் சீமானின் வாக்கு சதவிகிதத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வாக்கு பிரியறதுனால குழப்பம் அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டிருக்கிறது. எந்த கட்சியினர் வந்து பிரதான கட்சியாக இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து தங்களுடைய வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு குழப்பமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தினமலர் சாணக்கியா இணைந்து நடத்திய 2026 சட்டமன்ற தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகி பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதுல பார்த்தீங்கன்னா தங்களுக்கு பிடித்த முதலமைச்சர் வேட்பாளர் என்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு 33% பேர் ஆதரவு தெரிவித்திருக்காங்க. அடுத்து மு.க. ஸ்டாலின் 27%, விஜய்க்கு 24%, சீமானுக்கு 9%, மற்றவர்கள் 7% என பதிலளித்திருக்காங்க. தேர்தல் நடந்தா யாருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள் அப்படின்னு கேட்டதற்கு அதிமுக, பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அப்படின்னு 38% பேர் ஆதரவு தெரிவித்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தினுடைய அடுத்த வேட்பாளர், அடுத்த வந்து முதலமைச்சர் யார் அப்படின்ற கேள்வியும் பார்த்தீங்க அப்படின்னா எழப்பட்டிருந்தது. அதே மாதிரி அடுத்த திமுக கூட்டணி 33% தவெகவுக்கு வந்து 22%, நாம் தமிழருக்கு 7% அப்படின்னு ஆதரவு தெரிவித்திருந்தாங்க. இதுல இரண்டு விஷயங்கள் கவனத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையிலான வாக்கு சதவிகித வித்தியாசம் 6% மட்டும்தான். அதுல இம்முறை மாற்றம் ஏற்படும், வித்தியாசம் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து விஜயினுடைய தவெக முதல் தேர்தலிலேயே ஆட்சியை பிடித்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பல்வேறு கருத்து கணிப்புகளின் மூலமா ஓரளவு வாக்கு சதவிகிதத்தை பெறுவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னும், மற்றபடி ஆட்சியை பிடிப்பது மில்லியன் டாலர் கேள்வி என தெரிகிறது அப்படின்னு வந்து கூறப்பட்டு வருகிறதுங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்துல விரைவில் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில தற்போது பார்க்கும் பொழுது தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இந்த சட்டசபை தேர்தலை ஒட்டி இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தலைமையிலான குழு பிப்ரவரி முதல் வாரத்துல தமிழகம் வருகை தரவுள்ளதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறதுங்க. இந்த வருகையின் போது தேர்தல் நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள், சட்டம் ஒழுங்கு நிலை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து விரிவான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அதன் பிறகு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில தான் தமிழகத்துல சட்டசபை தேர்தல் எப்போது நடக்கும் என்பது பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழகத்துல விரைவில் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலையொட்டி அனைத்து கட்சிகளுமே தீவிரமாக தயாராகியும் வந்துட்டு இருக்காங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, தேர்தல் அறிக்கை தயாரிப்பது தொடர்பான பணிகள்ல ஒவ்வொரு கட்சிகளும் கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. இதனால தமிழக சட்டசபை தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியும் இருக்கிறது. இந்த முறை தமிழகத்துல 4 முனை போட்டி நிலவ இருக்கிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, சீமானின் நாம் தமிழர் கட்சி, புதிதாக அரசியல்ல வந்திருக்கக்கூடிய விஜயின் தமிழக வெற்றி கழகம் என 4 முனை போட்டி நிலவ இருக்கிறது. இதனால தமிழக தேர்தல் களம் அதிக கவனத்தை பெற்றிருக்கிறது. எப்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில அதிகரித்தும் இருக்கிறது. இப்படியான சூழல்ல தான் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் குழு தமிழகம் வருகை தர இருக்காங்க. இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தின் தலைமை ஆணையர் ஞானேஷ் குமார் தலைமையில தேர்தல் ஆணையர்களான சுக்பீர் சிங் சந்து, விவேக் ஜோஷி ஆகியோரின் குழு பிப்ரவரி முதல் வாரத்தில் தமிழகம் வருகை தரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த வருகை என்போது தமிழக சட்டசபை தேர்தலுக்கான ஆயத்த பணிகள், பாதுகாப்பு பணிகள் குறித்து பல்வேறு துறையினருடன் ஆலோசனை மேற்கொள்ள போறாங்க. இந்த வேளையில போலீஸ் அதிகாரிகள், பிற அரசு அதிகாரிகள், அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளையும் தேர்தல் ஆணையர் குழு சந்தித்து ஆலோசனை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. இந்த சந்திப்புல தேர்தல் நடத்தை விதிமுறைகள், பிரச்சார கட்டுப்பாடுகள், சமூக வலைதளங்கள்ல அரசியல் விளம்பரங்கள் மற்றும் பரிசு விநியோகம் தொடர்பான புகார்கள் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து அரசியல் கட்சிகளின் கருத்துக்கள் கேட்கப்பட இருக்கிறது. மேலும் தேர்தல் களத்தில் ஏற்படக்கூடிய சவால்கள், பதட்டமான தொகுதிகள், வாக்குப்பதிவு நாளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள், வாக்குப்பதிவு சதவீதத்தை உயர்த்தும் நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட இருக்கின்றன. தேர்தல் நடைபெறும் காலகட்டத்தில் நியாயமான, வெளிப்படையான மற்றும் அமைதியான தேர்தல் நடத்த அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பும் அவசியம் என தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியும் இருக்கிறது. இந்த ஆலோசனைக்கு பிறகு சட்டசபை தேர்தல் தேதி அறிவிக்கப்படும். அதன்படி தமிழக சட்டசபை தேர்தல் தேதி பிப்ரவரி இறுதி அல்லது மார்ச் மாத தொடக்கத்தில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. கடந்த 2021வது ஆண்டுக்கான சட்டசபை தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் பிப்ரவரி 26ஆம் தேதியே அறிவித்திருந்தாங்க. அப்போது தமிழகம் மட்டுமின்றி புதுச்சேரி, மேற்கு வங்கம், அசாம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் சட்டசபை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஒரே நாளில் 4 மாநிலங்கள், யூனியன் பிரதேசமான புதுச்சேரிக்கு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த 2021 சட்டசபை தேர்தலின் போது தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றிருக்கிறது.